இந்த ஒம்பது ஜனவரி ஒம்பது, அது பிப்ரவரி ரெண்டு, இப்படியே இதை நகர்த்தி கொண்டுக்கிட்டே போனால்
ரெண்டாம் தேதி வரையும் தள்ளி போகுது இல்லையா?
ஆமாம்மா ரெண்டாவது அது அதான் நம்மளுக்கு புரியவே இல்லை. இப்போ வந்து இப்போ ஒவ்வொன்றா இந்த ஆர்டரை இந்த கேஸையே வச்சுக்கிட்டு இதை டீல் பண்ணியே கொண்டு போகணும் அப்படின்னு நீதிபதி நினைக்கிறாருன்னு தெரியல. கோயில் நிர்வாகம் எல்லாம் போலீஸு எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு நிற்கிறாங்க. டெப்டி கமிஷனர் இனிகோ வந்து கார்னர் பண்ணுறாங்க. இன்றைக்கி உத்தரவில் அவர் பேரை போடுறாங்க. அந்த உத்தரவே மாடிஃபை ஆயிடுச்சு. இனிகோ அவர்கள் தடுக்கிற போது கோயில் அதிகாரிகள் இப்படி பாதுகாப்பு இருக்கிற சூழ்நிலையில் அந்த இடத்த கவர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஒன்று. ரெண்டாவது, அப்படி கவர் பண்ணாலும் கூட அதை ஃபோட்டோ எடுத்து தினமலருக்கு எப்படி வந்துச்சு? தினமலர் ரிப்போர்ட்டர் அங்கே எப்படி போனார்? Above the new mandapam and the whole of the top of the hillock on which the mosque and the flagstaff stand. தர்காவும் கொடிமரமும் இருக்கக்கூடிய மொத்த மலைப்பகுதியும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம்னு. கொடிமரம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த கொடிமரத்தில் தான் அவங்க ஏற்றிருக்கிறாங்க. கொடிமரத்தில் ஏற்றுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லையா? அது எப்படி ட்ரெஸ் பாஸ் ஆகும்? உங்கள் உத்தரவு இன்னைக்கு டிசம்பர் ஒன்று சந்திரன் கூட இப்போ நடக்குது.
ம்
இப்போ இதுக்கும் அந்த கண்டெம்ட்டுக்கு என்ன சம்பந்தம்? இப்படி சம்பந்தமே இல்லாமல் சட்டவிரோத உத்தரவுகளை நீதிமன்றம் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்க முடியுமான்னு எனக்கு புரியவே இல்லை. நீதிபதிகள் உட்காந்து என்ன வேணாலும் ஆர்டர் எழுதுவாங்க, சரிங்களா? அதுக்கு முன்னாடி கண்டவுன் பண்ணது இஓவும் கமிஷனரும். அவங்க ரெண்டு பேரும் நடவடிக்கை நீங்கள் எடுக்கலாம், இல்லை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணால் விட்டுறலாம், அவ்வளோதான். அந்த பிரச்சனையில் இன்னைக்கு சந்தனக்கூட விழாவில் கொடிமரத்தில் அவங்க கொடியேற்றினது இந்த பிரச்சனை எப்படி இதுக்கு வருது? இதை எடுப்பதற்கும் பேசுவதற்குமான அதிகாரம், உத்தரவு பிறப்பதற்கான அதிகாரம் நீதிபதி GR Swaminathan இருக்கா? இதை தாங்க நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஒரு அஞ்சு சதவீதம் கொள்கை இருக்கால ஏஏஜியாவோ ஏஜியாவோ போடுங்க. மொத்தமும் வந்து கொள்கையே இல்லாத ஆளை போட்டால் அவங்க வந்து இதுக்கு ஃபைட் பண்ணவே மாட்டாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக இன்னைக்கு GR Swaminathan contempt வந்து இன்னைக்கு வந்திருக்குது. அதில் கண்டெம்ட்டை தாண்டி வேறு விஷயங்கள் பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக ஈஓ ஒரு கூட இப்போ ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததாக கேள்விப்படுறோம். அதாவது இந்த கொடிமரம் கூட அதில் வந்து இருப்பதாக, அது யாருக்கு சொந்தங்கிற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அதை ஈஓ ஒப்புக்கிட்டதாகவும், அதாவது கோயில் சொந்தமானு சொல்லி ஒப்பிட்டிருக்காங்க. நீ கண்டெம்ட் என்ன நடந்தது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அது இன்னைக்கு தேதி அந்த கண்டெம்ட் உத்தரவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக But in connection with Sandanakodu festival, the Dargah authorities tied the flag of the Pallivasal in the tree in Deepathoon area. Thiru Yagna Narayanan, the executive officer, states that the permission of the temple authorities was not obtained before doing so. He concedes that what was committed by the Dargah officials was a rank criminal trespass. Since the property of the temple was unauthorizedly trespassed upon the Dargah officials, he stated that he would lodge a complaint immediately before the jurisdiction police. He undertook to comply with all necessary formalities to launch a proper criminal prosecution in this regard. This statement was made in the presence of the counsel Thiru Chandrasekhar. Santhanakoodu திருவிழாவில் கொடியேற்ற நிகழ்வு நடக்குது. வருஷ வருஷம் நடக்குது. இது பல இது கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு வருஷமாக நடந்துகிட்டு இருக்க ஒரு நிகழ்ச்சி. அதில் சந்தனக்கூடு விழா துவங்குற ஒன்றாம் தேதி மலையில் போய் கொடி மரத்தில், இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான கொடிமரத்தில் கொடியேற்றுவது வழக்கமாக காலங்காலம் செய்கிற ஒரு வழக்கம். அந்த தான் இந்த வருஷம் பண்ணாங்க. போலீஸ் பாதுகாப்போடு போய் தான் பண்ணாங்க. சரிங்களா? இப்போ இதை இன்றைக்கி ஒரு பிரச்சனையாக மாற்றி ரெண்டு நீதிமன்றத்தில், ஒன்று நீதிபதி திருமதி ஸ்ரீமதி முன்பாக ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இதே பிரச்சனையை கிளப்புனாங்க. அவங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. இன்றைக்கி நீதிபதி GR Swaminathan அவர்கள் கேட்டு, கோயில் ஈஓ இவர்கள் மீது கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அதில் வந்து கிரிமினல் ப்ராசிக்யூஷன் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத இங்கே வந்து அண்டர்டேக் பண்ணியிருக்காங்க. இது க அவங்க கோயிலோட வழக்கறிஞர் சந்திரசேகர் முன்னாடி ஈஓ சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறார். இப்போ இப்படியான உத்தரவு ஒரு உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் பிறப்பிக்க முடியுமா இல்லையா அப்படின்றதான். இப்போ என்ன நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் முன்பு என்ன கண்டெம்ட் வழக்கு இருக்குது? டிசம்பர் ஒன்றாம் தேதி தர்கா பக்கத்தில் இருக்கிற தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றணும்னு உத்தரவு போட்டார். என்ன தேதியில் ஏற்றணும்? மூணாம் தேதி ஏற்றணும், டிசம்பர் மூணு. டிசம்பர் மூணாம் தேதி காலையிலே அதற்கான ஏற்பாடுகள் பண்ணலைன்னு சங் பரிவார அமைப்பின் வழக்கறிஞர்கள் முறையிடுறாங்க. டிவிஷன் பெஞ்சில் இருக்கிறாரு. அதற்கு பிறகு சிங்கிள் ஜட்ஜாக வந்து மாலை ஐந்து மணிக்கு அந்த வழக்கு எடுக்கிறார். எடுக்கிற போது தமிழ்நாடு அரசின் ஏஏஜி ரவீந்திரன் அவர்கள் இன்னும் அந்த டைமே வரல, அதனால் இது ப்ரீமெச்சூர் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
ஆறு அஞ்சுக்கு அந்த வழக்கு எடுக்கிறார். திரும்ப ஆறு அஞ்சுக்கு எடுத்து ஏற்கனவே போட்ட உத்தரவை, ஆறு அஞ்சுன்னா ஒரு ஆறு பத்து பதினஞ்சுக்கு தான் அந்த வழக்கு எடுக்கிறார், ஆறு அஞ்சுன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்கள கூப்பிட்டு இந்த ராம ரவிக்குமார் மட்டும் கேட்குறாரு, என்ன ஏற்பாடு பண்ணிட்டாங்களா? இல்லை ஒன்றும் பண்ணல, ரைட் வாங்கன்னு சொல்லி உடனே சிஎஸ்எஃப் போலீஸை கூப்பிடு கூப்பிட சொல்லி ஆர்டர் ஏற்கனவே அவர் எழுதிட்டு வந்தால் டிக்டேட் ரெடி பண்ணிட்டு வந்தால் வாசிக்கிறார். ராம ரவிக்குமார் அங்கே போய் தீபம் ஏற்றணும், சிஎஸ்எஃப் போலீஸ் பாதுகாப்போடு போகணும் அப்படின்னு உத்தரவு போட்டார். இது டிசம்பர் மூணாம் தேதி உத்தரவு, சரிங்களா? இப்போ டிசம்பர் மூணாம் தேதி உத்தரவு என்பது அதுக்கப்புறம் ஒரிஜினல் வழக்கில் டிசம்பர் போ ஒன்றாம் தேதி போட்ட போட்ட உத்தரவு உயர்நீதிமன்றத்துக்கு அப்பீல் எடுத்துகிட்டு போகப்பட்டு போன ஆறாம் தேதி நீதிபதிகள் திரு ஜெயச்சந்திரன் ராமகிருஷ்ணன் அவர் முன்பாக அந்த வழக்கு விசாரணைக்கு வந்து இறுதி தீர்ப்பு வந்துருச்சு. அதில் ராமரவிக்குமாருக்கு மலையில் ஏற்றுற அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வேறு தனிநபர்கள் யாரும் மலையில் தீபம் ஏற்ற முடியாது அப்படின்றதை ரத்து பண்ணிட்டாங்க. GR Swaminathan ரெண்டாவதாக போட்டார்ல, அந்த உத்தரவு ராமரவிக்குமார் ஏற்றலான்னு போட்ட உத்தரவு ரத்து செய்யப்பட்டு விட்டது, சரிங்களா? இப்போ அவரோட டைரக்ஷன் வந்து ஒரிஜினலாக என்ன இருக்குதோ கோயில் அத்தாரிட்டி தான் ஏற்றணும். அதே நீதிபதிகள் என்ன சொல்லிட்டாங்க, அடுத்த வருஷம் வந்து ஏற்றணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ ராமரவிக்குமார் மூணாம் தேதி போய் ராமரவிக்குமார் ஏற்றணும்னு போட்ட உத்தரவு, அந்த உத்தரவு ரெண்டாவது உத்தரவு. அதற்கு முன்பாக ஒன்றாந்தேதி உத்தரவை நிறைவேற்றலைன்றதான் அவங்களோட ஒரிஜினலான வழக்கு, கோயில் நிர்வாகம் ஏற்றலை அப்படின்ற வழக்கு.
ம் ம் ம்
இப்போ அந்த வழக்கில் வழக்கமாக என்ன செய்வாங்க அப்படின்னா, நாங்கள் கண்டெம்ட்டுக்கு நோட்டீஸ் அனுப்புவோம், அதுக்கப்புறம் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவோம். வந்தோடனேயும் ஃபோர் வீக்ஸ் ஸ்டாச்சுட்ரி நோட்டீஸ் போடுவாங்க. அதாவது கேஸ் இருந்தால் நாலு வாரத்தில் அவங்க வந்து அப்பியர் ஆகணும். அப்பியர் ஆகி அவங்க பதில் மனு தாக்கல் பண்ணுவாங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். இவ்வளவுதான் இதுவரையிலான நீதிமன்ற முறை.
ப்ரொசீஜர்
அதான் சட்டம், contempt of court act rules எல்லாம் தான். நான் நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் contempt of court act rules எல்லாத்தையும் வயலேட் பண்ணி மூணாந்தேதி இன்னொரு உத்தரவு போடுறாரு. ஒன்றாந்தேதி உத்தரவை அமல்படுத்தலைன்னா அதில் நடவடிக்கை எடுத்து கண்டிக்கணும், அவ்வளோதான் விஷயம். அதில் யார்? ரெண்டே பேர் தான். ஒன்று கமிஷனர், ரெண்டாவது கோயில் ஈஓ. கோயில் ஈஓ ஏற்றணும், கமிஷனர் வந்து அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இந்த ரெண்டு பேர் தான் கண்டெம்னர். அன்னைக்கு பிரச்சனையாகுது லோக்கலில், பிஜேபிக்காரங்களை வந்து போலீஸ் அடித்து மண்டையெல்லாம் உடைக்கிறாங்க. அப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறாங்க. அந்த சூழ்நிலையில் தான் இவங்க போகிற போது கமிஷனர் அதை தடுக்கிறார், சரிங்களா? அதுக்கப்புறம் திரும்ப நாலாம் தேதி அந்த வழக்கு வருது. நாலாம் தேதி ஒன் ஃபார்ட்டி ஃபோரை GR Swaminathan அவர்கள் எந்த ஆர்கியூமெண்ட்டும் இல்லாமல்,
க்ளோஸ் பண்ணுறாரு.
எந்த வாய்ப்பும் கொடுக்காம ரத்து பண்ணுறார்.
அரசு தரப்புக்கு பதில் மனு போடுறதுக்கோ எதுவும் இல்லை. அந்த ரிட் கண்டெம்ட்டில் எப்படி ஒன் ஃபார்ட்டி ஃபோரை சேலஞ்ச் பண்ண முடியும்? அது சேலஞ்ச் பண்ண முடியாது. ஒன் ஃபார்ட்டி ஃபோரை சேலஞ்ச் பண்ண தனியாக போட்டு அடுத்து வேறு ஜட்ஜு, அந்த ஜட்ஜு தான் விசாரணை வரணும்.
ம் ம்
அங்கே இல்லாமல் இங்கே வருது. அவர் இப்படி மாற்றி ஒரு உத்தரவு போடுறாரு. நாலாம் தேதி போவதுதான் டிசி இனிகோ அவர்கள் அன்னைக்கு முடியாது அப்படின்னு தடுக்கிறார்.
ம்
சரிங்களா? அதுக்கப்புறம் ஒன்பதாம் தேதி க சீஃப் செக்ரட்டரி எல்லாம் ஆஜராகணும்னு ஒரு உத்தரவு போடுறாரு. அதை எப்படி போட்டார்னு தெரியல. சீஃப் செக்ரட்டரிக்கு இந்த வழக்கு என்ன சம்மந்தம்? அவங்க கண்டம்னாரா? கிடையாது.
ம்
ஏடிஜிபி லாண்ட் ஆர்டர் போட்டார். இப்போ அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் இந்த வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டு இப்போ திரும்ப வருது. இப்போ டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்பு வந்துருச்சு. இப்போ ராமரவிக்குமாரை ஏற்ற சொன்ன உத்தரவு அப்படின்றது இன்னைக்கு இல்லை. சரியா?
ஓகே.
ராமரவிக்குமார் போகிறபோது தடுத்தவர் கமிஷனர்.
ம்
சரிங்களா? அதுக்கு முன்னாடி கண்டவுன் பண்ணது இஓவும் கமிஷனரும். அவங்க ரெண்டு பேரும் நடவடிக்கை நீங்கள் எடுக்கலாம், இல்லை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணால் விட்டுறலாம், அவ்வளோதான். அந்த பிரச்சனையில் இன்னைக்கு சந்தனக்கூட விழாவில் கொடி மரத்தில் அவங்க கொடியேற்றினது, இந்த பிரச்சனை எப்படி இதுக்கு வருது? இதை எடுப்பதற்கும் பேசுவதற்குமான அதிகாரம், உத்தரவு பிறப்பிப்பதற்கான அதிகாரம் நீதிபதி GR Swaminathan இருக்கா?
அது கொஞ்சம் கூட ஆதாரம் இல்லாம அப்படி செய்ய முடியும்?
அதுக்கு அதான் நான் சொல்கிறேன், டிசம்பர் ஒன்றாம் தேதி உத்தரவு தான் முதல்ல அவர் போட்ட உத்தரவு.
ஒரு ரூல் இல்லாமல் செய்ய முடியும்.
அதைத்தான் மீறி இருக்காங்கன்றதா வழக்கு. அதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுத்து தண்டனை கொடுங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் டிசம்பர் மூணாம் தேதி ஒரு உத்தரவு, ஒன்பதாம் தேதி ஒரு உத்தரவு, நாலாம் தேதி ஒரு உத்தரவு, இப்போ இன்றைக்கி ஒரு உத்தரவு. சரி, இந்த வழக்குக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்? இது சந்தனக்கூடு விழா, இது எப்போ நடந்துச்சு? உங்கள் உத்தரவு என்னைக்கு?
ம்
டிசம்பர் ஒன்று. சந்தனக்கூடு இப்போ நடக்குது.
ம்
இப்போ இதுக்கும் அந்த கண்டெம்ட்டுக்கு என்ன சம்மந்தம்? இப்படி சம்பந்தமே இல்லாமல் சட்டவிரோத உத்தரவுகளை நீதிமன்றம் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்க முடியுமான்னு எனக்கு புரியவே இல்லை. நீதிபதிகள் உட்காந்து என்ன வேணாலும் ஆர்டர் எழுதுறாங்க. இப்போ அதில் கோயில் நிர்வாகத்தை கேட்குறாங்க. கோயில் நிர்வாகம் அவங்க ட்ரெஸ்பாஸ் பண்ணிட்டாங்க, அத்துமீறி நுழைஞ்சிட்டாங்கன்னு சொன்னதாக ரெக்கார்ட் பண்ணுறாரு. இந்த வழக்கில் சந்தனக்கூடு விஷயமே இந்த வழக்குக்கும் இந்த கண்டெம்ட்டுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு கோயில் நிர்வாகத்தோட வழக்கறிஞர் சொல்லியிருக்கணும்ல, ஏஏஜி வழக்கறிஞர் வீரகதிரவன் சொல்லியிருக்கணும்ல.
ம் சம் ம் ம்
இதில் எதுக்கு இந்த இதை கேட்குறீங்க? அந்த மரத்தில் அந்த மரம் யாருக்கு சொந்தன்றது யாருக்கு தெரியும்? மரம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது. அந்த மரத்துக்குள்ளே தான் கொடிமரம் இருக்குது. நானே நேரடியாக போய் பார்த்துருக்கிறேன்.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தீர்ப்பில் மிக தெளிவாக இருக்குது. Mohammedan defendants are owners and are in possession of Nellithope with all that it contains. The flight of steps mentioned above அப்படின்னா the flight of the steps leading from Nellithope up to the mosque, நெல்லித்தோப்புலேருந்து mask போகிற அந்த படியெல்லாம் நெல்லித்தோப்பு அதில் இருக்க அனைத்தும் நியூ மண்டபம், நெல்லித்தோப்புக்கு மேலே இருக்க புது மண்டபம் எக்ஸட்ரா அப்படின்னு போடுறாங்க. அதில் இருக்க எல்லாமே above the new mandapam and the whole of the top of the hillock on which the mosque and the flag staff stand. தர்காவும் கொடிமரமும் இருக்கக்கூடிய மொத்த மலைப்பகுதியும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம்னு சொல்லியிருக்கிறாங்க. கொடிமரம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த கொடிமரத்தில் தான் அவங்க ஏற்றிருக்கிறாங்க. கொடிமரத்தில் ஏற்றுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லையா? அது எப்படி ட்ரெஸ் பாஸ் ஆகும்? இது எப்படி கோயிலேருந்து அவங்க ட்ரெஸ் பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும்? அப்போ இது ஆரம்பத்திலேருந்தே இப்படி எப்படி கொண்டு வராங்க அப்படின்னா, இதற்கு முன்பாக நீதிபதி GR Swaminathan அவர்கள் முன்பு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அந்த இடம் ஒரிஜினலாக கொடிமரம், அந்த மொத்த மலைப்பகுதியும் தர்காவும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் தெளிவாக தீர்ப்பு இருக்குது. இப்போ இதை மாற்றுறதுக்கு அந்த தூண் அமைந்திருக்க இடம் கோயிலுக்கு சொந்தமானது அப்படின்னு சொன்னால் தான் கார்த்திகை தீபம் ஏற்ற முடியும்.
ம்.
இப்போ கோயிலுக்கு சொந்தமானதுன்னு எப்படி சொல்கிறது? அதுக்கு என்ன ஆதாரம்? ஒன்றுமே கிடையாது. ஏன்னா கோயிலுக்கு சொந்தமானதாக இருந்தால் அதுக்கு போகிற வழியில் அவங்களுக்கு உரிமை கொடுத்துருப்பாங்க, அது கிடையாது.
ம்.
அந்த படி முழுக்க இஸ்லாமியர்களுக்கு சொந்தம்னு சொல்லிட்டாங்க. அப்போ அது கோயிலுக்கு சொந்தமான இடம் கிடையாது. ஆனால் நீதிமன்றத்தில் நீதிபதி GR Swaminathan அவர்கள் அந்த வழக்கு விசாரணையின் போது ஒரு பத்திரிகை செய்தியை காட்டி, தினமலர் செய்தியை காட்டி கேட்குறார். அந்த தூணை சமீபத்தில் கவர் பண்ணி சுற்றியெல்லாம் கட்டை அடுக்கி பண்ணியிருக்கிறாங்களே, இதை யார் பண்ணது அப்படின்னு கேட்டார். எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க. கோயிலோட வழக்கறிஞர் சந்திரசேகரை பார்த்து நீதிபதி GR Swaminathan அவர்கள் கேட்டார். சந்திரசேகர், நாங்கள் தான் அடக்கணும் அப்படின்னு. இப்போ நீதிபதி அதை குறிச்சிக்கிட்டு என்ன எழுதுறாருன்னா, இந்த தூணை கோயில் அதிகாரிகள் கவர் செய்கிற போது, சுற்றி கட்டையெல்லாம் எடுக்கிற போது தர்காக்காரங்க போய் தடுக்கலை, அதனால் இது அவங்களுக்கு சொந்தமானது இல்லை, இவங்களுக்கு சொந்தம் இப்படின்னு சொல்லிட்டார். சரியா? இப்போ இப்போ நம்மளுக்கு என்ன அதில் சந்தேகம் வருதுன்னா, கோயில் அதிகாரிகள் வழக்கு நடந்து கொண்டு இருக்கும்போது எல்லா இடத்துலையும் போலீஸ் பாதுகாப்பு இருக்குது. கீழே கீழேருந்து மலைக்கு இந்த தர்காவுக்கு போகிற பகுதியில் போலீஸை தாண்டி யாரும் ஏறவே முடியாது. அந்த ஃபஸ்ட்டு செக் போஸ்ட் மாதிரி ஒன்று மெயின் ரோட்டுக்கிட்ட இருக்குது, அதிலே விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் செக் போஸ்ட்டில் ஆதார் கார்டுலேருந்து அத்தனையும் வாங்கிட்டு தான் அலோவ் பண்ணுவாங்க.
ம்.
அதையும் தாண்டி மூணாவது போனால் உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்தில் போலீஸ் இருக்கிறாங்க. அதை தாண்டி போனால் மேலே உள்ள அந்த பாறையிலும் பெரிய பாறையில் போலீஸ் இருக்காங்க. அதை தாண்டி போனால் நெல்லித்தோப்புலேயும் ஃபுல்லாக போலீஸ் இருக்காங்க. அதை தாண்டி மேலே போனால் அங்கே அந்த தூண் இருக்கிற பகுதி, தர்காவுக்கு பின்புற பகுதி, அதுக்கு முன்புற பகுதி எல்லாத்துலேயும் போலீஸ் இருக்கிறாங்க.
போலீஸ் இருக்காங்க.
இது யாருமே அங்கே போக முடியாது.
ஆனால் கோயில் அதிகாரிகள் இப்படி பாதுகாப்பு இருக்கிற சூழ்நிலையில் அந்த இடத்த கவர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஒன்று. ரெண்டாவது, அப்படி கவர் பண்ணாலும் கூட அதை ஃபோட்டோ எடுத்து தினமலருக்கு எப்படி வந்துச்சு? தினமலர் ரிப்போர்ட்டர் அங்கே எப்படி போனார்?
ம்
தினமலர் ரிப்போர்ட் எப்படிங்க போனார்? இப்போ இந்த வழக்கின் போது திட்டமிட்டு ஒரு சதி செயல் அரங்கேற்றப்படுகிறது. இந்த தீபத்தூண் என்ற இடம் கோயிலுக்கு சொந்தமானது என்று சொல்வதற்காக கோயில் நிர்வாகம், அதில் உள்ள அதிகாரிகள் திட்டமிட்டு கவர் பண்ணுறாங்க. கவர் பண்ணுற செய்தியை அவங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்களா, போலீஸ் ஃபோட்டோ எடுத்தாங்களா, இல்லை தினமலர்காரங்களை கூப்பிட்டு எடுத்தாங்களா நம்மளுக்கு தெரியாது. ஆனால் பத்திரிகையில் செய்தி வந்துருச்சு. அந்த செய்தியை நீதிபதி பார்த்து கேட்குறாரு. கேட்குற போது கோயில் அட்வொகேட் பேசாமல் தானே இருக்கணும், இது வழக்குக்கு பாதகமாகனு அவருக்கு தெரியும்.
ம் ம்
ஆனால் நீதிமன்றத்தில் அவர் சொல்கிறார். இப்போ இந்த சதி, இது என்னை பொறுத்தவரை சேகர் பாபு வரை தெரிந்து கோயில் ஈவோ, கோயிலோட வழக்கறிஞர் சேகர் பாபு எல்லாம் சேர்ந்து இந்த பகுதியை தீபத்தூண் என்று சொல்வதற்காக செய்த திட்டமிட்ட சதியாக தான் நான் பார்க்குறேன். நீதிபதி அந்த சதியில் இருக்கார் நான் சொல்லலை.
ம் ம்
நீதிபதி அவர்கள் அப்படி ஒரு கேள்வி கேட்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது கோயில் நிர்வாகம். சேகர் பாபு சொல்லாமல் இதை செஞ்சுருப்பாங்கன்னு நான் நம்பலை. ஆனால் இன்றைக்கி நீதிமன்றத்தில் நீதிபதி GR Swaminathan அவர்கள் சேகர் பாபு சேகர் பாபு சொல்லி நீங்கள் அதில் கட்டுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
ம் ஆமாம்.
சேகர் பாபு உண்மையிலே சங் பரிவார அமைப்புகளுக்கு அடியால் போல செயல்படக்கூடியவர். ஆனால் நீதிமன்றத்தில் இவர் கேட்குறது மூலமாக அவர் எதிரான ஆள் மாதிரி தெரியும். ஆனால் அது உண்மை கிடையாது. அவர் தான் எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குறாரு. மொத மொத இந்த பிரச்சனை துவங்கினது போலீஸு. போலீஸை வச்சு தான் ஆடுகொலி வெட்டுறதை தடுத்தாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அடுத்து இந்த பிரச்சனையை எழுப்புனது கோயிலோட ஏசி, எங்கள் ஆடுகொலி வெட்டக்கூடாதுன்னு சொன்னது. அடுத்து ஆர்டிஓ. நீதிமன்றத்தில் வந்து ஆடுகொலி வெட்டக்கூடாதுன்றது தீவிரமாக வாதிட்டது கோயில் தரப்பு வழக்கறிஞர் தான். சங் பரிவார அமைப்புகளை விட மிக தீவிரமாக வாதம் பண்ணாங்க. சேகர்பாபு கேட்காம வாதம் பண்ணாங்களா? எழுத்துப்பூர்வமாக போட்டிருக்கிறாங்க. அதில் தான் அந்த கேஸில் அவங்க ஜெயிச்சாங்க. இப்போ அடுத்தடுத்த ஸ்டெப் வர்றதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு ஆடுகொலியை வெட்டுறதை தடுத்தது போலீஸு. அடுத்து அடுத்த ஸ்டெப்புக்கு அதை நகர்த்துனது யார்? ஹெச்ஆர்என்சி ஏசி. அதுக்கப்புறம் நகர்த்தின ஆர்டிஓ. அதுவும் அந்த ப்ரொசீடிங்ஸை வச்சு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, கலெக்டர் எல்லாம் சேர்ந்து அதுக்கு உதவி பண்ணாங்க. அதை வைத்து சங் பரிவார அமைப்புகள் நீதிமன்றத்தில் வாதிட்டு ஆர்டிஓ சொல்லிட்டாரு, ஏசி எதிர்த்திருக்காரு அப்படின்னு கோயில்லையும் கோர்ட்லேயும் ச கோயில் வழக்கறிஞர்கள் அவருக்கு ஆதரவாக தான் பேசினாங்க. அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்போஸ் பண்ண பிறகு மூணாவது ஜட்ஜி போகிறப்ப தான் மாற்றினாங்க. அது மாற்றினாலும் ஃபைனல்னு அவங்களுக்கு தெரியும்.
அதில் கூட அங்கே டெம்பிளோட அட்வொகேட் மூத்த வழக்கறிஞர் சண்முகசுகம் வந்து நீதிபதி திரு விஜயகுமார் முன்பு பேசுகிற போது ஒரு பதில் மனுவை போடுறாங்க. நாங்கள் பழையது கமிஷனரை கேட்காம போட்டாங்க, கோயில் ஆடு கோழி வெட்டுறதை எதிர்த்து பதிவு ஃபைல் பண்ணிட்டோம், இப்போ எங்கிட்ட அதுக்கு ரெக்கார்டு இல்லை அப்படின்னு போட்டு இந்த கோயில் பக்கத்தில் இருக்கிற தர்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தூணில் தீபம் ஏற்றணும்னு சொல்லி பொதுமக்கள் கோரிக்கை வைக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு வரியை ஒரு பாராவை அதில் சேர்த்து விட்றாங்க, விசமத்தனமாக சேர்த்து விட்றாங்க.
ஓ.
அவங்க பதில் முன்னிலே சேர்க்குறாங்க.
ம்
அப்போ அடுத்து இந்த தீபத்தூணுக்கான திட்டம் உருவாக்கப்படுகிறது. இந்த தீபத்தூண் கோயிலுக்கு சொந்தம்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா மொத்த மலைப்பகுதியும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம்னு இருக்குது. அங்கே கொடிமரம் தர்கா அந்த பகுதியில் தான் அது இருக்குது. ரெண்டாவது இதுக்கு போகிற பாதியும் உரிமை கிடையாது. அப்போ ரெண்டு விஷயத்தை நீதிமன்றத்தில் நீதிபதி GR Swaminathan அவர்கள் எழுதியாகணும். ஒன்று, அது கோயிலுக்கு சொந்தமானதான் அந்த தூண் அப்படின்னு எழுதுனா தான் அங்கே போக முடியும். ரெண்டாவது, அதுக்கு போகிற படி இருக்குது பாருங்கள், இஸ்லாமியருக்கு முழுக்க சொந்தமானது, அதில் வேறு யாருக்கும் எந்த சொந்தமும் கிடையாது.
ம்
காசி விஸ்வநாதர் கோயில் வரை போகிறது ரெண்டு பேருக்குமானது. ஆனால் இது எக்ஸ்க்ளூசிவாக இவங்களுக்கு சொந்தம். இப்போ அந்த படியை பயன்படுத்தாமல் போக முடியாது. இப்போ அந்த பிரச்சனை இல்லை, இது சில படிகளை பயன்படுத்தினா பரவாயில்லை அப்படின்னு எழுதுறாரு இது GR Swaminathan அவர்கள்.
ம்
அதை இந்த இரண்டு நீதிபதிகள் அதை பற்றி அந்த டிஸ்கஷனுக்குள்ளே போகல. இப்போ எப்படி அங்கே போவாங்க? கோயிலுக்கு சொந்தமான இடம்னாலும் கூட இவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க, அது எப்படி போவாங்க? போகிறதுக்கான எந்த வழியும் கிடையாது. ஆனால் அராஜகமாக போவாங்க. அப்படி தான் தீர்ப்பு இருக்குது, நாங்கள் அப்படி தான் போவோம் அப்படின்னு செய்கிறது தான். இப்போ அடுத்த கட்டமாக அதை தூண் கோயிலுக்கு சொந்தமானது என்பதை நிறுவுவதற்கு உள்ளிருந்து கள்ளக்கூட்டு வேலை பார்த்தது கோயிலோட தரப்பு. இன்றைக்கும் அதே போல் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை வருகிற போது கண்டெம்ட்டு தூணில் தீபம் ஏற்றுறதா இல்லையா, கள்ளத்தி மரத்திலோ அல்லது கொடி மரத்திலையோ, கொடிமரம் யாருக்கு சொந்தம், எப்போ ஏற்றுனாங்க, என்ன, எந்த விவரமும் அதில் இல்லாத போது அதில் முக்கியமாக இந்த சொத்துக்கு சொந்தக்காரர்களாக இந்த கொடிமரத்தை ஏற்றிய இஸ்லாமியர்கள் தர்கா தரப்பு நிர்வாகத்தையும் கேட்காம ஜட்ஜு இது ட்ரெஸ் பாஸ்ன்னு சொல்லி கோயில் நிர்வாகம் சொன்னாங்க அப்படின்னு ரெக்கார்ட் பண்ணுறாரு. ஓப்பன் கோர்ட்டில் இப்படி வச்சு கேட்டுட்டு அப்படி ரெக்கார்ட் பண்ணுறது சரியான ஒரு அணுகுமுறையா? எனக்கு புரியவே இல்லை. இந்த வழக்கில் எப்படி அதை கேட்டு ரெக்கார்ட் பண்ண முடியும்? சரி, கோயில் நிர்வாகம் என்ன சொல்லணும்? நாங்கள் நீங்கள் கேட்டால் ரிட்டனாக நீங்கள் என்னன்னு கொடுங்க, நாங்கள் ரிட்டனாக ஃபைல் பண்ணுறோம் அப்படி தான் சொல்லணும். இந்த கண்டெம்ட்டுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? ஏஏஜி வீரகதிரவன் எதுக்கு வாயை திறக்க மாட்டுறாரு? கோயில் அட்வொகேட் சந்திரசேகர் எதுக்கு வாயை திறக்க மாட்டுறாரு? எதுக்கு இதுக்கு இந்த உத்தரவுக்கு துணை போகிறாங்க? இப்போ இங்கே இங்கே எல்லாமே கோயில் நிர்வாகம் எல்லாம் போலீஸு எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு நிற்கிறாங்க. டி டி டெப்டி கமிஷனர் இனிகோ வந்து கார்னர் பண்ணுறாங்க. இன்றைக்கி உத்தரவில் அவர் பேரை போடுறாங்க. அந்த உத்தரவே மாடிஃபை ஆயிடுச்சு. இனிகோ அவர்கள் தடுக்கிற போது சிஎஸ்எஃப் போனதை தடுத்தது கமிஷனர்.
Madurai city police commissioner Loganathan.
ம்.
அவர் மேலே நான் உறுதியாக சொல்கிறேன், குறித்து வச்சுக்கோங்க, நீதிபதி GR Swaminathan அவரை ஒருபோதும் ஜெயிலுக்கு அனுப்ப மாட்டார். ஏன்னா ஆடுகோழி வெட்டுறதுலேருந்து இந்த எல்லா வேலைக்கும் இன்னைக்கு வரை அவர்களுக்கு உதவி செய்து சங் பரிவார அமைப்புக்கு உதவி செய்து கொண்டிருப்பவர் கமிஷனர் லோகநாதன்.
ம்.
அதனால் அது அவர் மேலே வந்து கடுமையான நடவடிக்கை இருக்காது. இப்போ இந்த இந்த டிசியை பொறுத்தவரை அவர் உயர் அதிகாரி உத்தரவு கட்டுப்பட்டவர். ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கிற சூழ்நிலையில் ஒன் ஃபார்ட்டி ஃபோரை குவாஸ் பண்ணிட்டு போகிற போது அன்னைக்கு கமிஷனர் தான் பாதுகாப்பு கொடுக்கணும்னு அவர் சொல்லியிருக்கார். அந்த உத்தரவு இருக்கிற போது தான் இனிகோ அங்கே நின்று டீல் பண்ணுறாரு. சரிங்களா? உயர் அதிகாரி உத்தரவு பேர் தான் டீல் பண்ணால் இன்றைக்கி அவர் இண்டிபெண்ட்டாக பண்ணதா அவர் நீதிமன்றத்தில் சொன்னதாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம். ப்ரெஷர் எதுவும் காரணமாக சொல்லியிருக்கிறாங்களே.
இப்படி போகிற போக்கில் போகிற போக்கில் இப்படி ரெக்கார்ட் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. நீங்கள் எழுத்துப்பூர்வமாக தான் பதில் கேட்கணும். கண்டெம்ட்டு ஸ்டேச்சுட்டரி நோட்டீஸ் கொடுத்தா எழுத்துப்பூர்வமாக அவங்க பதிலை கேட்கணும். ஒவ்வொன்றா ரெக்கார்ட் பண்ணிட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டே போகக்கூடாது. இப்போ அடிப்படையில் இன்றைக்கி இந்த கள்ளத்தி மரம் தொடர்பாக பேசியிருக்கிறது, அதில் தர்கா நிர்வாகி மேலே எஃப்ஐஆர் போடணும்னு சொல்கிறது, இது ஏற்கனவே நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் முன்னாடி ஆடுகோழி வெட்டக்கூடாது, கந்தூரி பண்ணக்கூடாதுன்னு போட்ட வழக்கில் இதை கொடுக்குறாங்க. சந்தனக்கூடு விழாவுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் சந்தனக்கூடு விழாவில் ஐம்பது பேர் பங்கேற்குன்னு அவங்க போடுறாங்க. நம்ம கிளாரிஃபிகேஷன் போட்டு கேட்டால் அதில் ஏஏஜி பாஸ்கரன் அவர்கள் வரார்.
ம்.
ஏஏஜி பாஸ்கரன் கோயில் தரப்பு அதிகாரி, அதே போல் அங்கே இவங்க போலீஸ் தரப்பு, வருவாய் தரப்பு எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து ஏஏஜி பாஸ்கரன் சொல்லி அவர் சந்தனக்கூடில் மலையில் ஐம்பது பேரை தாண்டக்கூடாதுன்னு. சந்தனக்கூடு கேஸே இல்லை, கோயில் போலீஸு எல்லாம் சேர்ந்து சொல்லுது. இப்போ ஏஏஜி பாஸ்கரன், ஏஏஜி வீரகதிரவன், கோயில் அட்வொகேட் சந்திரசேகர், கோயில் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே சங் பரிவார் கூட்டத்துக்கு மறைமுக கூட்டாளியாக இருந்தால் நீங்கள் எப்படி போராட முடியும்னு சொல்லுங்கள். இதில் நீதிபதியில் குறை சொல்லி என்ன இருக்குது? நீதிபதி GR Swaminathan அவர்கள் போட்ட இந்த உத்தரவு முழுக்க முழுக்க contempt of court சட்டத்துக்கு எதிரானது. அப்படி போடவே முடியாது. ஆனால் அப்பீல் எடுத்துகிட்டு போனாலும் அந்த ஜட்ஜஸ் ஒன்றும் அதை பண்ண மாட்டுறாங்க. இப்படி தான் நிலைமை இருக்குது. இப்போ இன்றைக்கி மதுரை உயர்நீதிமன்றத்தோட நிலைமை என்பது ரொம்ப மோசமாக கொடூரமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. சட்டத்தை நீதிபதிகள் கடைப்பிடிக்கலை அப்படின்னா என்ன செய்ய முடியும்? கண்டெம்ட்டு ஏற்கனவே கண்டெம்ட்ல இவர் போட்ட ஆர்டரை மாடிஃபை பண்ணிட்டாங்க. கோயில் மட்டும்தான் ஏற்றணும், அடுத்த வருஷம் ஏற்றுங்கன்னு சொல்லிட்டாங்க. இது முடிஞ்சு போச்சுது. அன்றைக்கி ஒன்றாந்தேதி உத்தரவை அமுல்படுத்தலை அப்படின்னு சொன்னாலும் கூட கண்டெம்ட்டில் ஒன்றாந்தேதி உத்தரவை அமுல்படுத்தலை அப்படின்னு சொன்னால் கூட அதில் கமிஷனர் லோகநாதனும் ஈஓ மட்டும்தான் இருக்கிறாங்க. அதில் அவங்க எழுத்துப்பூர்வமாக பதில் சொல்ல சொல்லி சார்ஜ் ஃப்ரேம் பண்ணி நடவடிக்கை எடுத்து அன்னைக்கு ஏற்றக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சா இல்லையா, வில்ஃபுல் டிஸ்ஒபீடியன்ஸ் இருந்துச்சா இல்லையா, வேணும்னே அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலையா, அல்லது சூழலால் அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலையா டிசம்பர் ஒன்று ஆர்டரை அப்படின்னு தான் அதில் கேட்க முடியுமே தவிர, பெரும்பாலும் அப்பீலில் இப்படி மாடிஃபை பண்ணிட்டா அந்த கண்டெம்ட்டை க்ளோஸ் பண்ணுறது தான் இயல்பு. ஆனால் இது ஒரு மூணாம் தேதியில் நாலாம் தேதி, அப்புறம் ஒன்பதாம் தேதி, அதுக்கப்புறம் பதினாறு பதினேழாம் தேதி, அடுத்து இப்போ இந்த ஒம்பது ஜனவரி ஒம்பது, அந்த பிப்ரவரி ரெண்டு, இப்படியே இதை நகர்த்தி கொண்டுக்கிட்டே போனால்
ம் ரெண்டு வரையும் தள்ளி போக காரணம், ரெண்டு வரையும் தள்ளி போகுது, அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க?
ஆ ரெண்டு
ரெண்டாம் தேதி வரையும் தள்ளி போகுது இல்லையா?
ஆமாம்மா ரெண்டாவது அது அதான் நம்மளுக்கு புரியவே இல்லை. இப்போ வந்து இப்போ ஒவ்வொன்றா இந்த ஆர்டரை இந்த கேஸையே வச்சுக்கிட்டு இதை டீல் பண்ணியே கொண்டு போகணும் அப்படின்னு நீதிபதி நினைக்கிறாரான்னு தெரியல. இதை ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்ட்ராங்காக சொல்லணும்ல. எதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் நீங்கள் அப்புறம் படித்து நாங்கள் வக்கீலாக இருந்து ஏஏஜியாக இருக்கிறோம் ஏஜியாக இருக்கிறோம்னு எதுக்கு பேசணும்? இதை தாங்க நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஒரு அஞ்சு சதவீதம் கொள்கை இருக்கால ஏஏஜியாவோ ஏஜியாவோ போடுங்க. மொத்தமும் வந்து கொள்கையே இல்லாத ஆளை போட்டால் அவங்க வந்து இதுக்கு ஃபைட் பண்ணவே மாட்டாங்க. ஃபைட் பண்ணுற சொந்த முறையில் எந்த ஃபைட்டும் கிடையாது. இப்போ நீங்கள் இந்த சைடு நம்ம அரசாங்கம் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம ஃபைட் பண்ணால், ஆனால் அப்படி இல்லை. அப்போ யாரை நம்பி எப்படி ஃபைட் பண்ணுறது? மக்கள் இதை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க, நம்மளும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். மக்கள் தான் இனி முடிவு பண்ணணும். நீதிமன்றங்கள் அதுக்குரிய எல்லையை தாண்டி இப்படி வரிசையாக போட்டால் நீதிமன்றத்தோட மாண்பு, இன்றைக்கே மதுரை ஹைகோர்ட்டை பற்றி எல்லா ஒரு நெகட்டிவான ஒப்பீனியன் தான் மக்கள்கிட்ட வந்துருச்சு. இப்போ நீதித்துறை தன்னைத்தானே தொடர்ச்சியாக வீழ்த்துறது இருக்குல்ல, அது நடக்குது. இஸ்லாமியர்கள் அவங்க அவங்களுக்கு சொந்தமான சொத்துன்னு சொன்ன இடத்துல இரநூறு முந்நூறு வருஷமாக ஏற்றிக்கிட்டு இருக்கிற மரத்தில் அந்த மரத்துக்குள்ளே தான் கொடி வச்சுருக்காங்க. ஏன்னா மலை உச்சியில் தனியாக கொடி மரம் வச்சா அது கீழே விழுந்துடும். அதனால் மரத்துக்குள்ளே தர்காவுக்கு சொந்தமான இடத்துல மரம் இருக்குது. அந்த மரத்தில் அதுக்குள்ளே ஒரு கொடி கம்பம் நட்டு அதுக்குள்ளே கொடி ஏற்றுறாங்க. இது என்ன பிரச்சனை? கோயிலுக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. அந்த பகுதி முழுக்க இஸ்லாமியர்கள் சொந்தம். நீதிமன்ற தீர்ப்பு அன்னைக்கு பிரிவி கவுன்சில் வரை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்படி சொல்லிக்கிட்டு அதில் ஒரு பகுதியை தனியாக பிரித்து இங்கே தூண் இருக்க பகுதி இவங்களுக்கு சொந்தம் அப்படின்னு எப் நீதிமன்றம் கொடுக்க முடியும்னு நம்மளுக்கு தெரியல. அதாவது நம்ம ஒரு மோசமான காலகட்டத்தில் நாம் வாழ்கிறோம் அப்படின்றதான் இது. இது இது வந்து நீதித்துறை தன்னைத்தானே வீழ்த்தி மக்களிடமிருந்து அந்நியப்படுகிறது. அங்கே போனால் நீதி கிடைக்காது அப்படின்ற மாதிரி ஒரு சூழலை உருவாக்குவது நீதித்துறைக்கு நல்லது அல்ல அப்படின்றதான் கருத்து. மக்கள் தான் இனி களத்துக்கு வரணும். மக்கள் இறங்கி களத்தில் இதெல்லாம் கேள்வி எழுப்பினால்தான் உண்மையிலான ஒரு தீர்வு என்பது இந்த நாட்டில் வரும். அப்படி இல்லைன்னா இது தொடர்ந்துக்கிட்டு தான் போகிறோம். பெரிய கட்சிகள் எந்த கட்சியுமோ அரசாங்கமோ கோயிலோ உறுதியாக நியாயத்தின் பக்கம் இல்லை, இஸ்லாமியர் பக்கம் நிற்கணும்னு நம்ம சொல்லலை. நியாயத்தின் பக்கம், அறத்தின் பக்கம், அரசியல் சட்டத்தின் பக்கம் இவர்கள் யாரும் நிற்கவில்லை. மக்கள் தான் திரளணும்.
நன்றி சார்.